அரசியல் தலைவர்கள் முதல்ல கண்ணாடியை பார்க்கணும். அவர்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். அவங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும், அவங்க பிள்ளைங்க மேல மேல போகணும், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும், கோந்து எடுத்துட்டு சுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு தமிழகத்திலே ஒரு டிராமா போடுறாங்க, டிராமா போடுறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நல்ல சட்டையை போட்டுட்டு அரசு பள்ளி மாணவர்களோடு கிரிக்கெட் ஆடிட்டு தோனி மாதிரி ஆடுறாருன்னு அவரே ட்வீட் போட்டு அது பெருமை இல்லை. அவரு பையனை பிரெஞ்சில் படிக்க வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மூன்றாவது மொழியை டினை பண்றாருலங்க. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நாங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு தமிழகத்துல தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியை விட அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால தமிழகத்துல இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது என்பது வெட்ட வெளிச்சமாக நிரூபணமாக இருக்கிறது. வெட்ட வெளிச்சமா நிரூபணம். அவங்களுடைய தலைவரை சொல்ல அறிஞர் அண்ணா அவர்கள் 1967 ஏப்ரல் மாசம் கணையாளியில அவர் சொல்லலையா, எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் மூன்று மொழி கொள்கையை ஏற்க ஆரம்பித்து விட்டால் தமிழகம் நாங்களும் ஏற்றுக்கொள்வோம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1967 ஏப்ரல்ல சொல்லியா சொன்னாரு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலமும் மூன்று மொழி கொள்கையை ஏற்றிருக்கின்றார். கேரளால தமிழ் மொழி டெக்ஸ்ட் புக் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்து கேரளா மாநிலத்தில் அவன் தமிழை வளர்க்கிறான், நாம எங்க தமிழை வளர்க்கிறோம்? என்ன தெல்ல தெளிவாக சொன்னோம். ஏசர் ரிப்போர்ட் எந்த பேரா படிக்க சொன்னாங்க? இரண்டாம் வகுப்புல மூன்றாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? ஐந்தாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? எட்டாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? எத்தனை பேர் எட்டாம் வகுப்புல ஒரு தமிழ் பேராவை படிக்க முடியாம எத்தனை பேர் தடுமாறுறாங்க? இதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்திய கூட்டணி சும்மா எல்லாம் சேர்ந்து எனக்கு மூன்றாவது மொழி வேண்டாம் வேண்டாம்னா பால் படுறவங்க நம்முடைய குழந்தைகள். அதனால இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக நாங்கள் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, நேரடியா பேரண்ட்ஸ் நாங்கள் அப்பீல் வைக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் கையெழுத்து இயக்கத்தை நடத்த இருக்கிறது. பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்திலிருந்து நகரம் வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மார்ச் 1 ஆரம்பித்து மார்ச், ஏப்ரல், மே 3 மாதம் 90 நாட்கள் முழுமையாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் வீட்டுக்கு போய் சந்திச்சு கையெழுத்து இயக்கம் நடத்திருக்கிறோம். உங்க குழந்தைங்க என்ன படிக்கிறாங்க? உங்க குழந்தைக்கு மூன்று மொழி கொள்கை, மும்மொழி வேண்டுமா? ஒருவேளை மூன்றாவது மொழி வேண்டும்னா உங்க குழந்தைக்கு எந்த மொழி வேண்டும்? உங்க குடும்பத்துக்கு எந்த மொழி வேண்டும்? இல்ல நான் கேரளால இருந்து வந்திருக்கேன், கோயம்புத்தூர் பக்கம் மலையாளம் வேண்டுமா சொல்லுங்க. இல்ல நான் கர்நாடகா பார்டர் ஓசூர்ல இருக்கிற கன்னடம் வேணுமா சொல்லுங்க. இல்ல நான் சென்னைக்குள்ள நிறைய தெலுங்கு பேசுறவங்க இருக்கிறாங்க, தெலுங்கு வேணுமா சொல்லுங்க. இதை பாரதிய ஜனதா கட்சி மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருங்க, நாங்க மக்களை நோக்கி போறோம். ஒரு ஒரு வீடாக சென்று மக்கள்கிட்ட நேரடியாக கணக்கெடுத்து யாருக்கு எந்த மொழி மூன்றாவது மொழியிலே படிப்பதற்கு ஆர்வம் இருக்கிறது என்பதை மொத்தமாக சேகரித்து நேரடியாக ஜனாதிபதியை சந்தித்து தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய குழு ஜனாதிபதிக்கு இந்த அறிக்கை அளிக்க இருக்கின்றோம். 90 நாட்கள் முடிந்து ஜனாதிபதி அவர்களுக்கு அந்த அறிக்கையை நேரடியாக கொடுக்கிறோம். ஏன்னா ஆட்சியில் இருக்கிறவங்க சுயலாபத்துக்காக அவங்க தனியார் பள்ளி பெருக வேண்டும் என்பதற்காக, அவங்க ஃபேமிலி நடத்தக்கூடிய தனியார் பள்ளி நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு சதி செய்து தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியை கொடுக்க மறுக்கின்றார்கள். ஏன்னா தனியார் பள்ளி பெருசாகணும், 40,000 ரூபாய் ஃபீஸ் வாங்கணும், 30,000 ரூபாய் வாங்கணும். அரசு பள்ளியிலிருந்து வருஷத்துக்கு 2-3 லட்சம் மாணவர்கள் வெளியே போக வேண்டும் என்பது வேண்டும் என்றே கண் முன்னால் ஒரு தலைமுறையை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை தடுப்பதற்காக நேரடியாக ஜனாதிபதி அவர்களிடம், மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களிடம் பாரதிய ஜனதா கட்சி 3 மாத காலம் கையெழுத்து வேட்டை நடத்திய பிறகு அந்த டேட்டாவோடு தரவுகளோடு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களை சந்தித்து தமிழக அரசுக்கு எதிரான புகாரை நாங்கள் தொகுத்து கொடுக்க இருக்கின்றோம். அதற்கான குழு. ஆனா அதெல்லாம் தெய்வ தட்சணமின்றி நடவடிக்கை எடுப்பனே, அதெல்லாம் பயப்பட அல்ல யாரும் உட்காரல பிஜேபியில். தெய்வ தட்சணமில்லை. மறுபடியும் நெக்ஸ்ட் கார்ட்டூன் போட சொல்லுங்க, மறுபடியும் மத்திய அரசு பிளாக் பண்ணும். இது செக்ரட்டரி அவருடைய பவர்ஸை யூஸ் பண்ணி அவர் பிளாக் பண்ணியிருக்காரு. மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு. ஏன் பிரதமர் வந்து அமெரிக்காவில் இருக்காரு, நான் அமெரிக்கால இருந்து பிளேன் ரிட்டர்னே ஆகல. பிரதமர் கையில விலங்கு போட்டு வச்சுட்டு ட்ரம்ப் அப்படியே உட்காந்து கேலி பண்ற மாதிரி இருக்கும். இந்த முதலமைச்சர் அவங்க ஏதாச்சும் சொன்னாவே 4 மணிக்கு காலையில வந்து அரெஸ்ட் பண்ற முதலமைச்சர் பிஜேபி தொண்டனை இவரு சொல்றாரு கருத்து சுதந்திரத்தை பத்தி. இவரு சொல்றாரு முதலமைச்சர் எதுக்கெல்லாம் பிஜேபி கட்சியினுடைய தொண்டனை அரெஸ்ட் பண்றாங்கிற கார்ட்டூன் நான் போடுறேன்.
கருத்து சுதந்திரம்ன்ற அந்த வார்த்தை யூஸ் பண்றாங்க. அதுக்கு
அண்ணா, பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா கைட்லைன்ல என் லெட்டர்ல தெளிவா எழுதியிருக்கு, நீங்க போடுற கார்ட்டூன்னால ஒரு நாட்டினுடைய வெளியுறவுத்துறை கொள்கை பாதிக்கும் அப்படின்னா கூட that is also an offence. PCI பொறுத்தவரை கைட்லைன் அவங்க எஃப்ஐஆர் போட முடியாது. மத்திய அரசுக்கு முழுமையா அதிகாரம் இருக்கு, அதை பயன்படுத்தி இருக்காங்க. ஸோ விகடன் பண்ணதை எப்படி நியாயப்படுத்த முடியும்? பிரதமர் கையில விலங்கு மாட்டி பக்கத்துல டொனால்ட் ட்ரம்ப் அவங்க கேலி பண்ற மாதிரி போடுறது எப்படி நாம பண்ண முடியும்? எப்படி பண்ண முடியும்? ஸோ விகடன் பண்ணது நியாயம் TamilNadu ட்டில் யாருன்னே சொல்றாங்க? திமுக சொல்றாங்க, 2-3 கட்சிகள் சொல்றாங்க. அவங்க பண்ணது மாபெரும் தவறு. எதுக்கு அப்படி போடணும்? போட வேண்டிய அவசியம் என்ன? உங்களுக்கு வேற விதத்துல எடிட்டோரியல் இருக்கு, கார்ட்டூன்ல எதிர்க்கணுமா? எதுக்கு பிரதமர் கைவிலங்கியா மாட்டுறீங்க? இதே முதலமைச்சர் கைவிலங்கு போட்டு இதே மாதிரி போட்டோ போட்டா முதலமைச்சர் விட்டுருவாரா? இன்னைக்கு முதலமைச்சர் கருத்து சுதந்திரங்கிறார். நாளை காலைல என் செல்போன்ல நான் ஒரு கார்ட்டூன் போடுறேன், நம்முடைய முதலமைச்சர் கைவிலங்கு போட்டு பக்கத்துல ஒரு டாஸ்மாக் கடையை போட்டு உட்கார வைக்கிறேன். அதை நீங்க ஏத்துக்குவீங்களா? நான் முதலமைச்சர் கைவிலங்கு போட்டு விட்டுறேன் என் கார்ட்டூன்ல, பக்கத்துல டாஸ்மாக் கடை ஒன்று நிறுத்திடுறேன், ஓபன் பண்ணி வச்சிடுறேன், அதை என் முகநூல்ல போடுறேன். உடனே முதலமைச்சர் தம்மா தும்மான்னு குதிப்பாரா இல்லையா? அப்ப அவருக்கு ஒரு நியாயம், பிரதமருக்கு ஒரு நியாயமா? ஆனால் நான் கடிதம் எழுதியது யோசிச்சு எழுதணும். இத்தனை பிரஸ் இருக்கிறீங்க, இத்தனை பேரை கிரிட்டிசைஸ் பண்றீங்க, யாரை பத்தி எழுதலையே? தவறு செய்திருக்கின்றார்கள், சுட்டிக்காட்ட வேண்டியது எங்களுடைய கடமை. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எழுதியிருக்கின்றோம். நாளை நடந்தால் மறுபடியும் நடவடிக்கை எடுப்போம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க.
கோவையில வந்து 17 வயசு பொண்ணுக்கு வந்து
ரொம்ப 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 கஷ்டமா போச்சு தலைவா, ரொம்ப கஷ்டமா போச்சு, ரொம்ப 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 கஷ்டமா போச்சுண்ணே.
தினசரி ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவம் அரங்கேறிக்கிறது.
அண்ணே,
தமிழகத்துல தொடர்ந்து பாலியல்.
இது எந்த அளவுக்கு நானு 17 வயசு பொண்ணை 6-7 பசங்க, காலேஜ் பசங்க ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு ரிப்பீட்டடா, இதெல்லாம் தமிழ் கலாச்சாரத்துல முதல் முறையாக நம்ம கேட்கிறோம். இந்த பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி நேற்று ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் இருக்கிறாங்க, அந்த அம்மாவை கீழே தள்ளி ஒருத்தன் மேலே உட்காந்து பாருங்க என்ன அநியாயம் பண்றான் பாருங்க. அதனால் தமிழகத்துல முதலமைச்சர் அவர்கள் வீடியோ போட்டு சொல்றார், என்னை எல்லாம் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. நான் எப்படி பார்க்கிறேன்னா, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு பாப்பா அப்பா அப்பான்னு கதறதா தான் நான் பார்க்கறனோ தவிர எந்த குழந்தையும் ஆசையாக அப்பா அப்பான்னு கூப்பிடுற மாதிரி நான் பார்க்கல. அப்படித்தான் நான் அதனால முதலமைச்சர் அவர்கள் இரும்பு கரம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குங்கிறார். என்ன கரம் இருக்குன்னு பார்ப்போம். இரும்பு கரத்தை கொண்டு அடக்க வேண்டும். நாங்க சொல்றோம், ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் கடிதம் எழுதுறாரு, பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகள் TamilNadu டில் அதிகமாயிடுச்சுன்னு ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் கடிதம் எழுதுறாரு. ஆனா முதலமைச்சர் அதிகமாகவில்லைன்னு சொல்றார். அப்ப ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சொல்றது பொய்யா? மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றது பொய்யானே சொல்லுங்க.
சார், அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன்ல வந்து கேஸ் கிடப்புல போடப்பட்டதா அது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாம இருக்கு.
நேத்துனே ஒரு கல்யாணம் நடந்துச்சுனே கோட்டூர். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரி நான் ஒரு சிடிஆர் ரிலீஸ் பண்ணாம இருக்கேன். மா சுப்பிரமணியன் ஒரு கல்யாணத்துக்கு போனார். கோட்டூர் ஒரு பேரை சார்ந்த ஒரு கல்யாணம். அவர் மட்டும் போல 6 அமைச்சர் போனார். நான் வெளியிட போகின்ற சிடிஆர்ல முக்கியமா யார் இருக்க போறாங்க நீங்க பாருங்க. கோட்டூருங்கிற வார்த்தையை நான் சொல்லிட்டேன். நான் சிடிஆர் ரிலீஸ் பண்ணாத அஃபென்ஸ், எஸ்ஐடி இருக்காங்க. ஏன்னா சிடிஆரே இல்லீகலா எங்கிட்ட இருக்கு. கோட்டூருங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தியிருக்கேன். அந்த கல்யாணத்துக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி போனார். அவங்க இந்த கேஸுக்கு எப்படி சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். நடவடிக்கை எடுப்பாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். தொலைபேசியில 23ஆம் தேதி இரவு டிசம்பர் இந்த கற்பழிப்பு நடந்த பிறகு அந்த லோக்கல் சப் இன்ஸ்பெக்டருக்கு போன் பண்ண திமுக கார யார்? 2 நாள் இதை போலீஸ் செட் பண்ணது யார்? அதனால இப்ப நான் பேச விரும்பலன்னு, அது ஒரு தனியா பேசணும்.
திமுக அமைச்சர் கூட ஞானசேகரன் சப்போர்ட் பண்றாங்க.
அந்த யார் அந்த சார் அப்படிங்கறக்கு பெரிய விதமாக வரப்போறோம்.
இல்ல சார், திமுக அமைச்சர் கூட இந்த சாருக்கு சப்போர்ட் பண்றாருன்றீங்களா நீங்க?
100% 100% மா சுப்பிரமணியம் அவர்கள் 100%, 100% நான் வெளியே சொல்லத்தான் போறேன், ப்ரூஃபோட வரப்போறேன். 100% மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த விஷயத்துல உண்மையாக நடந்து கொள்ளவில்லை. யாரு மேல குற்றச்சாட்டு வைக்கிறேன், நான் வைக்கிறேன். நான் கல்யாணத்துக்கு சொல்லிட்டேன், கோட்டூர்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன். 2 நாட்களுக்கு முன்பு நடந்துச்சு. அவர் இதுல உண்மையாலும் இல்லை. எஸ்ஐடி நடவடிக்கை எடுக்கிறாங்களா, சம்மன் பண்றாங்களா, அரெஸ்ட் பண்றாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதன் பிறகு களத்துல நாங்கள் குடிக்க வேண்டி வரும்.